ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ உடையவர் ப்ரஸாதித்தருளிய 82 வார்த்தைகள். பிரபன்னாமிருதாந்தர்கதம். முன்னுரை. ஸ்ரீ வைஷ்ணவான் சமாஹூய தத்ர தத்ர ஸ்திதான் பகூன் கிருபாமாத்திர பிரசன்னார்யோ யதிராஜோ ஜகத்குருஹ சர்வசாஸ்திரார்த்தசாராணி சுவாக்யானி த்விசப்ததிஹ சமாஹ்ருத்ய விதாயாசு பூரிதானம் மகாயசாः வைஷ்ணவேப்யः ப்ரோவாச்ச சிஷ்யேப்யः கருணார்ணவः. ஜகதாச்சாரியரும் கருணையங்கடலுமான யதிராஜர் உடையவர் ஆங்காங்குள்ள ஸ்ரீ வைஷ்ணவர்களையெல்லாம் அழைத்து சர்வசாஸ்திர சாரமான அர்த்தங்களை 72 வார்த்தைகளாக அவர்கள் உஜ்ஜீவனத்தின் பொருட்டு பூரிதானமாக உபதேசித்தருளினார். அவையாவன: தனதாச்சாரியனுக்குச் செய்யும் கைங்கரியத்துக்கும் மற்ற பாகவதர்களுக்குச் செய்யும் கைங்கரியத்துக்கும் ஏற்றத்தாழ்வின்றி சமானமாக எண்ணங்கொண்டு செய்ய வேணும். பூர்வாச்சாரியர்கள் சாதித்தருளிய விசேஷார்த்தங்களில் ஆழ்ந்த விஸ்வாசம், திடநம்பிக்கை அவசியம் வேணும். இந்திரியங்களுக்கு சதா வசப்பட்டிருத்தல் கூடாது, தவிர்க்க வேண்டும். சாமானிய சாஸ்திரங்களில் மட்டுமே விஸ்வாசம் பற்றுடையவனாக இருக்கலாகாது. விசேஷ சமயங்களில் சாமானிய சாஸ்திர தர்மம் நழுவினால் பாபமில்லை. பகவத் பாகவத கைங்கரியங்களில் அன்வைத்திருக்கும் போது சந்தியாவந்தனத்தை தாமதித்து அனுஷ்டித்தால் பாபம் சாராது. பகவத் பாகவத விஷயங்களான விசேஷ சாஸ்திரங்களில் நிஷ்டை உடையவனாக இருத்தல் வேண்டும். ஆச்சாரியனுடைய கிருபையடியாக பரந்த மேலான ஞானத்தை பெற்றடைந்து மேலும் சப்தாதி விஷயங்களில் ஈடுபட்டிருக்க கூடாது. அவற்றினின்றும் விலகி வாழ வேணும். சப்தாதி விஷயங்களைந்தையும் தாரதமியமின்றி சமமாக பாவிக்க வேணும். எல்லாமே முழுமையாக விடத்தக்கவை. அற்ப காலமே இன்பம் தருமவையான சந்தனம், புஷ்பம், தாம்பூலம் போன்றவைகளில் ஆசை கொள்ளலாகாது. பகவன் நாம சங்கீர்த்தனத்தில் உண்டாகும் பிராவண்யம் பாகவத ஆச்சாரிய நாம சங்கீர்த்தனங்களிலும் இருக்க வேண்டும்.
பகவத் பிராப்திக்கு பரம பாகவர்களை பற்றி வாழுகையே உபாயம் என்று திடமாக நம்பி அவர்களின் நியமனாகுணமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒருவன் எவ்வளவு சிறந்த அறிவாளனாகவிருந்தாலும் ராகத்வேஷாதிகளடியாக விருப்பு வெறுப்புகளால் விஷய பிரவணனாக உலக இன்பங்களில் ஈடுபட்டு பகவத் பாகவத கைங்கரியங்களில் ஈடுபடாமலுள்ளவன் ஆத்மநாசமே அடைவான். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தங்கள் நித்திய கர்மானுஷ்டானங்களை மோக்ஷோபாயம் என நினைக்கலாகாது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.